வணக்கம், செவன் வின்ஸ்டார் டெக்னாலஜி. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் அதிகமான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதில் என்னோடய குடும்பமும் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த வெள்ளத்துலேருந்து நாங்கள் எப்படி தப்பிச்சு வந்தோம், யார் எங்களை காப்பாற்றினாங்க, அதை பற்றி விஷயங்கள் தான் வீடியோ தந்திருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி வெள்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து லேசாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நார்மலாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே வந்து இந்த வெள்ளத்தை வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி வந்தது. பெரிய அளவு இல்லாமல் சிம்பிளாக வந்துட்டு போயிடுச்சு. அப்போ பக்கத்தில் இருக்க வீடுகளில் கேட்டு பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த மாதிரி வெள்ளம் வந்துச்சு, பெரிய பாதிப்புலாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, பிரச்சனை இருக்காது போல இருக்குன்னு நானும் நார்மலாக விட்டேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒய்ஃபுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்க் ப்ராப்ளம்னால கால் ஒன் சைடு சரியாக ஒர்க் ஆகலை அவங்களுக்கு. அதனால் நடக்க முடியாது அவங்களால. ஏற்கனவே வந்து அந்த சீபா ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம் நம்ம. பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் இருக்கும். அப்போ அவங்க கீழே நடக்கக்கூடாது, அது தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நானும் கேஷுவலாக விட்டுட்டேன். நேரம் ஆக ஆக, அதாவது ஒரு மணி ரேஞ்சில் பார்க்கும்போது தண்ணி ஓரளவுக்கு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் வெளியில் போய் பார்க்குறேன், இந்த மாதிரி தண்ணி வந்தோடனே நான் எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. என் பொண்ணு பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தண்ணியை பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிருச்சு. என் ஒய்ஃபுக்கும் ரொம்ப பதட்டம். ஒன்றும் இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நானும் த தண்ணியில் இறங்கி போய் பார்க்குறேன். எனக்கு இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்குது. சரி, நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணி இந்த மாதிரி வருதுன்னு சொன்னோன்னே வெள்ளம் அதிகமாகிட்டுருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா மேடம், அதாவது இன்ஸ்பெக்டர் மேடம், தச்சநல்லூர் இன்ஸ்பெக்டர், அவங்க நம்பரை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், செக்யூர் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த மேடத்துக்கு நான் கால் பண்ணி இந்த மாதிரி மேடம் வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது மேடம் சொல்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோமே, எல்லாம் அலர்ட் கொடுத்ததோம், ரெட் அலர்ட் இருந்து இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் ஏன் அப்படி இருக்கீங்க, அசால்ட்டாக இருக்கீங்களே அப்படி சொல்லும்போது, நான் இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை மேடம், அதனால் வந்து நான் வந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வர்றது கொஞ்சம் யோசித்தேன் மேடம், தண்ணி நார்மலாக வரும்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். இப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாது சார் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மேடம், நடந்துருச்சு, என்ன செய்யணும்னு தெரியல மேடம், எப்படியா ரெஸ்கியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து போட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து வேணால் ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்கியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதனால் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சேஃபாக இருங்க, ஏதாவது பக்கத்தில் ஏதாவது மாடி இருந்தால் சேஃபாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. திரும்ப திரும்ப மறுபடியும், அதாவது அந்த மேடம் மறுபடியும் ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன சார் செக்யூராக இருக்கீங்களா, என்ன பண்ணுறாங்க, வீட்டில் எப்படி இருக்காங்க எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆ மறுபடியும் நான் என்ன செஞ்சேன்னா, சரி இதுக்கு மேலே வந்து அடுத்தடுத்த லெவல் வந்துகிட்டே இருக்கு மேடம், திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ செக்யூராக இருங்கன்னு சொல்லும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடு வந்து இடிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. எனக்கு அது வரைக்கும் தைரியமாக இருந்தேன், அதுக்கு மேலே என்னால் முடியல, பயம் வந்துருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வீடும் கொஞ்சம் சேக்கார மாதிரி இருந்ததுனால மேடத்துக்கு மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். மேடம் வந்து உடனே வந்து கமிஷனர் மேடத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வீடு இருந்துச்சுன்னா சீக்கிரம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது கமிஷனர் மேடம் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நம்ம கன்ஃபார்மாக வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறேன்னு சொல்லி ரெஸ்கியூ டீமுக்கு ப்ரெஷர் கொடுத்து அவங்கள அனுப்ப சொன்னாங்க. ரெஸ்கியூ டீம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய இடத்துல பண்ணிகிட்டு இருக்கனால எங்களுக்கு வரும்போது கிட்டத்தட்ட வந்து நார்மல் நடந்து வரும்போது, இப்போ இங்கேருந்து அந்த ரெஸ்கியூ டீம் வர கான்செப்ட் வரும்போது பத்து நிமிஷம் நடந்து போனாலே போதும். நட நார்மலாக இருக்கும்போது தண்ணீர் கண்டிஷனில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளத்தோட அதிகம் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கனால அந்த போட் எடுத்து வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு அவங்க எடுத்துகிட்டு வர்றதுக்கு. ஏழரை மணிக்கு ரெஸ்கியூ டீம் வர்றாங்க. கிட்டத்தட்ட கழுத்து அளவுக்கு எல்லாருக்குமே தண்ணி இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரெஸ்கியூ பண்ணுறாங்க. எங்களை மட்டும் இல்லை, ஒரு அஞ்சு பேரையும் சேர்த்து அதில் ரெஸ்கியூ பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் கமிஷனர் மகேஸ்வரி மேடமும் ரெஸ்கியூ பண்ணிட்டீங்களான்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி கேட்குறாங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்திரா மேடம் தொடர்ச்சியாக எங்களுக்கு ஃபோன் அடித்து என்ன சார் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி தொடர்ச்சியாக கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் அங்கே ட்ராவல் பண்ணி ரெஸ்கியூ பண்ணி வந்துட்டோம். இந்த கான்செப்ட் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா ராதாகிருஷ்ணன் மதுரையில் சென்ட்ரல் ஜெயிலில் சீஃப் ஹெட் வார்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அதே மாதிரி தான் கமிஷனர் மேடம் மகேஸ்வரி மேடத்தையும் இன்ஸ்பெக்டர் மேடம் இந்திரா மேடத்தையும் எங்கள் அப்பா ரூபத்தில் பார்க்குறேன். இந்த தருணத்தில் கமிஷனர் மேடம் மகேஸ்வரி மேடத்துக்கும் இன்ஸ்பெக்டர் மேடம் இந்திரா மேடத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெஸ்கியூ பண்ண ரெஸ்கியூ டீமுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெஸ்கியூ ஆனதுக்கப்புறமும் இந்திரா மேடம் தொடர்ந்து எங்களுக்கு கால் பண்ணி எங்களை விசாரித்தாங்க. அதே மாதிரி மேடம் வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணாங்களோ அந்த வீடியோவை உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள்.
யாராவது ஹெல்ப் ஏதாவது வேணுமா? வரீங்களா? யாராவது வரீங்களா?
ஏப்பா, ஒரு நிமிஷம். ஏ பிளாக் அந்த பரம பையன் வரணுமே. நிப்பாட்டுங்க, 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 நிப்பாட்டு, ஏய், நிப்பாட்டு.
ம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு மகிழ்ச்சி எனக்கு ஏரியா சாப்பிட்டுட்டு வந்தேன் நான். மகிழ்ச்சி காலையில் பதினோரு மணிக்கு பத்தரை மணிக்கு நனைய ஆரம்பிச்சது. காலையில் நாலு மணி வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெயின் கோட்டு போட்டு எல்லாமே நனைஞ்சிட்டோம். அப்புறம் நாலு மணிக்கு எனக்கு ஊருக்கு அங்கே வர முடியாது. அங்கேருந்து தச்சநல்லூர்லேருந்து மகிழ்ச்சி நகருக்கு வர முடியாது, என்ஜிஓ காலனிக்கு வர முடியாது. அப்போ என் ஃப்ரெண்டு வீடு அங்கே இருக்குது தச்சநல்லூரில். அங்கே போய் சரி கொஞ்சம் ரொம்ப எல்லாமே நனைஞ்சிடுச்சு. அப்போ ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் ரூம் போயிட்டு கொஞ்சம் புளிஞ்சியாவது போடும், ட்ரெஸ்ஸை புழிஞ்சி போடுன்ட்டு போனேன். போடும் போது ட்ரெஸ்ஸை மாற்றி பாதி மாற்றி மாற்ற என் ஃப்ரெண்டு ட்ரெஸ் கொடுத்தான். அதை பாதி மட்டும்தான் போட்டிருக்கேன். போடும்போது நீங்கள் கால் பண்ணுறீங்க வீடு இடிஞ்சிட்டுன்னு சொல்லி. ஆனால் எனக்கு ஒன்றுமே ஓடலை. உடனே நான் மைக்கில் அப்படியே பிடிச்சி சொன்னேன் கமிஷனர் மேடத்துக்கு, கண்ட்ரோலுக்கு சொன்னேன், இப்படி வீடு இடிஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே கமிஷனர் மேடம் மகேஸ்வரி மேடம், ஆ மேடம் உடனே அந்த சச்சனூர் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, உடனே அங்கே ஆள் அனுப்புங்க அப்படின்னாங்க. இல்லை ஃபஸ்ட்டு போட்டு முதல் போட்டு வந்தது உங்களை தான் ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போனாங்க. ஆனால் எனக்கு நீங்கள் திரும்ப ஏன்னா விடிய விடிய நான் கால் உங்கள் கால் அட்டன் பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா நீங்கள் சொல்லி சுவிட்ச் ஆஃப் ஆயிடக்கூடாது கடவுளே, அதனால தான் உங்கள் ஒய்ஃப் நம்பரையும் நான் கேட்டேன். இன்னும் ஒரு நம்பர் இருந்தால் ஒரு நம்பராக இருக்கட்டுமேன்னு சொல்லி. திருப்பி என்னோட செல்லும் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு, கொஞ்சம் இந்த சுவிட்ச் ஆஃப் ஆகலை, சார்ஜரு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்புறம் திருப்பி ஃப்ரெண்டு வீட்டில் போய் போட்டால் என்னோட ஜீப்பில் போட்டே இருந்தேன். நான் வண்டியில் ஜீப்பில் போட்டிருந்தேன். நான் ஜீப்லேயும் நான் வந்திருக்க இடம் எல்லாம் முக்கால்வாசி நடந்தான் வந்தோம். கடவுள் செயலால் தப்பிச்சு வந்துட்டீங்க. நம்ம எல்லாமே கடவுளுக்கு தான் thanks சொல்லணும். நம்ம யாரும் மனுஷங்களாம் நம்மகிட்ட கையில் கிடையாது, எல்லாமே இறைவன் தான் நமக்கு. கமிஷனர் மேடம் வந்து பேர் வந்து மகேஸ்வரி. உங்களை கூட்டியிருந்த போட்டுக்காரங்களுக்கும் நான் thanks சொல்லிடுறேன்.
காவல்துறை நண்பன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நாங்கள் இந்த ரெஸ்கியூ ஆனதுக்கப்புறம் எங்கே போய் ஸ்டே பண்ணோம், எந்த மாதிரி விஷயங்களை நான் அனுபவத்தை கற்றுக்கிட்டோம், அதேமாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன அனுபவம் கிடச்சிச்சு, ப்ளஸ் நீங்கள் இந்த மாதிரி அனுபவப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.